தமிழ் சினிமாவில் தனுஷ், ஐஸ்வர்யா ரஜினி அவங்க டிவோர்ஸ்க்கு அப்புறம் இப்போ அடுத்ததா இன்னொரு மிகப்பெரிய செலிபிரிட்டி கப்பல் தங்களோட டிவோர்ஸை அறிவிச்சிருக்காங்க. அது யாரு? ரொம்ப வருஷமா சின்ன வயசுல இருந்தே இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய gv Prakash தன்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டான சைந்தவியவே காதலிச்சு அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களும் மிகப்பெரிய பாடகியா மாறுறதுக்கு ஜிவி பிரகாஷும் ஒரு காரணமா இருந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரோட கூட்டணியில நிறைய மிகப்பெரிய பாடல்கள் ஹிட் அடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம gv Prakash இசையமைப்பாளராக இருந்ததோட மட்டும் இல்லாம ரீசெண்டா அவர் நடிகரா மாறி நிறைய படங்கள்லையும் நடிகரா அறிமுகமானாரு. ஆனா ஒரு சில படங்களை தவிர அவருக்கு சொல்லிக்கிற மாதிரி நடிப்பு வாய்ப்பு ஒன்றும் கை கூடல. ஆனா அதற்கு மாறா ஹீரோயினோட க்ளோஸா இருக்கக்கூடிய நிறைய சீன்லையும் ரொமான்டிக் சீன்லையும் ரொம்பவே வெளுத்து வாங்கியிருக்காரு. இதனால saindhavi கடுப்பானாங்க அப்படின்னு ஏற்கனவே நிறைய சோசியல் மீடியாக்கள்ல ஒரு வித வதந்திகள் வந்துட்டு இருந்தது. இதுக்கிடையில அவங்களுக்கு ஒரு அழகான குழந்தையும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் பிறந்தது. இப்படி இருக்கிறப்போ ரீசெண்டாக அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு நிறையவே ஏற்பட்டதாகவும் எந்த ஈவெண்ட்டுக்குமே ரெண்டு பேரும் ஒன்றா போனதில்லைன்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கிற சமயத்தில் திடீர்னு ஜிவி பிரகாஷோட இன்ஸ்டாவிலையும் saindhavi அவங்களோட சோஷியல் மீடியாவிலையும் ரெண்டு பேரும் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அது என்னன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பிரியறதா முடிவெடுத்திருக்கோம். ஸோ இந்த முடிவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி மீடியாக்களில் இதை பற்றி எந்த வதந்திகளும் பரப்பாமல் எங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தரணும் அப்படின்னு அவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் தனிப்பட்ட இன்டர்வியூலும் சரி, எல்லா நிகழ்ச்சிகள்லையும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவங்க என்னோட ஃப்ரெண்டாகவும் இருந்திருக்காங்க. இப்போது என்னோட காதலை மனைவி, இப்போ என்னோட கணவன், அப்புறம் என்னோட காதலன் அப்படின்னு மாறி மாறி தங்களோட அன்பை பொழிஞ்சுக்குவாங்க. ஆனால் இப்போ என்னடான்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக பிரிகிறோம் அப்படின்னு ரீசன் யாருக்குமே தெரியாத அளவுக்கு அவங்க தங்களோட விவாகரத்தை அறிவிச்சிருக்காங்க. சினிமா துறையில இப்போ விவாகரத்து அப்படிங்கிற முறை ரொம்பவே ஈஸியாகிடுச்சு அப்படின்னும், எதுக்காக விவாகரத்து பண்றாங்கன்னே தெரியல அப்படின்னும் கீழே நிறைய ஃபேன்ஸ் அவங்க அக்கௌண்ட்ல கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோவா இல்லைன்னா வேற எதுவும் சந்தேகமான உறவா அப்படின்னு யாருக்குமே எந்த வித பதிலும் கிடைக்கும். இது மாதிரியான டிவோர்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.